சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரத்தில் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ள மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் ஒரு புதிய வாரத்தை நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். சென்ற வாரம் முழுவதும் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த புதிய வாரத்தில், இந்த ஓய்வு நாளில், இந்த முதலாம் நாளில், வாரத்தின் முதலாம் நாளில் நாம் தேவனை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பார். நாம் பாடுவோமா? நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேனும் அசையாதையா, உமையன்றி அணுவேனும் அசையாதையா. உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா.
அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால், அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால் ஓராயிரம் ஆண்டுகள் போதாதையா, ஓராயிரம் ஆண்டுகள் போதாதையா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்தில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் பதினாலாம் சங்கீதம் ஏழாவது வசனம், சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆமேன். இந்த வாரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ரட்சிப்பு வருவதாக, ரட்சிப்பு வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்களுக்கு அருமையானவர்களுக்கு தேவன் ரட்சிப்பை கொடுத்து அவர்களுடைய ஆத்துமாக்களை அழிவிலிருந்து மீட்டு கொள்ள போகிறார். ஆமேன். அடுத்ததாக பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, வேற ஒரு ஜனம் கிடையாது, தம்முடைய ஜனம். இப்ப நம்மெல்லாம் யாரு? அவருடைய ஜனங்கள். அவருடைய ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்புவதில் கர்த்தர் மிகவும் சந்தோஷம் உள்ளவராக இருக்கிறார், ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். அப்ப பாருங்களேன், அப்பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்க முகத்துல களிப்பையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காக தேவன் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். அதை என்ன செய்து உங்க முகத்துல களிப்பையும் மகிழ்ச்சியையும் தேவன் கொடுக்க போகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் சிறையிருப்பை திருப்பி தம்முடைய ஜனமாகிய அவருடைய ஜனமாகிய நம்முடைய சிறையிருப்பை திருப்பி தேவன் உங்களுடைய முகத்துல சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். அதை அவர் பார்த்து அவரும் சந்தோஷப்பட போகிறார். ஆமென். பாருங்களேன், தம்முடைய ஜனம் வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாகவும் எந்த ஒரு நபரு கீழகவும் அடுத்ததாக எந்த ஒரு பாவத்திலையும் அடிமைப்பட்டு கிடக்கிறதை தேவன் விரும்பாத தேவன். இப்படிப்பட்ட சிறையிருப்புகளை தேவன் நம்மிடத்துல என்ன செய்யல, விரும்பவே இல்லை. அதற்கு மாறாக தேவன் எதை விரும்புகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கோ சுதந்திரத்தோடு கூட அவரை நாம் ஆராதிக்க வேண்டும். சுதந்திரத்தோடு கூட அவரோடு நாம் சஞ்சரிக்க வேண்டும், அவரோடு உறவாட வேண்டும், அவரோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது தேவன் பாபிலோனுக்கு என்ன செய்தார்? அந்த ஜனங்களை சிறையிருப்பாக அனுப்புகிறார். அப்ப அந்த ஜனங்களிடத்தில் தேவன் எதிர்பார்த்த ஒரே ஒரு காரியம், தன்னிடத்தில் அந்த ஜனங்கள் திரும்ப வேண்டும். விலகி அவங்க என்ன செஞ்சாங்க? கர்த்தரை விட்டு விலகி போயிருந்தாங்க.
பாவம் செய்திருந்தாங்க. அதிலிருந்தெல்லாம் மனம் திரும்பி தன்னிடத்துல தன்னுடைய ஜனங்கள் திரும்ப வேண்டும் என்பதை எதிர்பார்த்து பாபிலோனுக்குள்ளாக தம்முடைய ஜனங்களை சிறையிருப்பாக அனுப்பினார். அந்த ஜனங்கள் அவரிடத்துல திரும்பின போது அவர்களுடைய சிறையிருப்பை தேவன் திருப்பினார். இன்றைக்கு அதையே தான் தேவன் நம்மிடத்திலையும் கேட்கிறார். அவருடைய ஜனமாகிய நாம் அவரிடத்தில் நாம் திரும்பும்போது நம்முடைய பாவத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலையை கொடுத்து நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிறார். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க அகப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து உங்கள் சிறையிருப்பை தேவன் திருப்புவார். அடுத்ததாக எந்த நபர்களுக்கு கீழே நீங்க அடிமைப்பட்டு கிடக்கிறீர்களோ அந்த நபர்களிடத்திலிருந்து தேவன் என்ன செய்வார்? உங்களை விடுவித்து உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். இப்படியாக தேவன் என்ன செய்வார்? தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புவார். தம்முடைய ஜனம் அடிமைப்பட்டு கிடக்கிறதை விரும்பாத தேவன் தம்முடைய ஜனத்தை தான் தான் ஆளுகை செய்ய வேண்டும், தான் தான் தன்னுடைய அன்பின் ஆளுகைக்குள்ளாக வைத்து தன்னுடைய ஜனங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்றைக்கே அவருடைய அன்பின் ஆளுகைக்குள் நம்ம கடந்து வருவோம். நம்முடைய சிறையிருப்பை தேவன் திருப்பி நம்முடைய முகத்துல சந்தோஷத்தையும் களிப்பையும் உண்டு பண்ண போகிறார், கொடுக்க போகிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே இந்த வாரத்துல எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த நபர்களுக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகள், அந்த நபர்களிடத்திலிருந்து தேவன் ஒரு விடுதலையை காண பண்ணி சிறையிருப்பை திருப்புவீராக. எந்தெந்த பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாக அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவன் விடுவித்து சுதந்திரமாக உம்மை ஜீவிக்க, சுதந்திரமாக உம்மை உம்மை விடுதலையோடு ஆராதிக்க தேவன் கிருபை தருவீராக. ஆண்டவரே, அடுத்ததாக எந்தெந்த பிள்ளைகள் பாவத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அந்த பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து நீர் சிறையிருப்பை திருப்பி உம்முடைய ஜனத்தை மகிழ பண்ணுவீராக. உம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை நீர் திருப்புவீராக. உம்முடைய ஜனத்துக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் நீர் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.